நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிகிரி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலிருந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit, salary detail, selection process எல்லாம் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து குறைச்சிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷனில். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எனி நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதனைத் தொடர்ந்து வேலை பண்ண வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் இருபது வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசுங்க. இருபதுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்டி கேட்டகரி வந்து ஜென்ரல் கேட்டகரி வந்து டென் இயர்ஸும், பிடபிள்டி எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இயர்ஸும், பிடபிள்டியில் ஓபிசி கேண்டிடேட்ஸ் வந்து பதிமூணு இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மெட்ரோ போஸ்ட்டுக்கு வந்து பதினையாயிரம் ரூபாயும், அர்பன் போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயும் பெர் மந்த்துக்கு, செமி அர்பன் மற்றும் ரூரல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயும் வந்து பர் மந்த்துக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து ஸ்டிப்பண்டானது கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டுங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்டிவ் டைப்பில் நடக்குங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணவங்க வந்து knowledge and test of local language வந்து டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட நாலேஜ் வந்து எப்படி இருக்குது அந்த மாதிரிப்பட்ட டெஸ்ட்டு, உங்களோட லாங்குவேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட் எல்லாம் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அப்ளிகேஷன் ஃபீஸுங்க. உங்களோட அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கெல்லாம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபாயும், ஃபீமேல்ஸ் பெண்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து எழுநூற்றி எட்டு ரூபாயும், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயும் வந்து பெர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் மோட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முங்க லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம். அதை கரெக்டாக நீங்கள் வாசித்து உங்களோட டீட்டெயில் எல்லாம் வந்து ஃபுல் பண்ணி கிளியராக வந்து இந்த வேலை வாய்ப்பை வந்து one time two time check பண்ணி இந்த வேலை வாய்ப்பை வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது அப்டேட் வந்து உங்களை அறிந்து கொள்ளணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.